நாங்கள் இழந்தகுளம் ஆலங்குளம் சைடு.
அருமையான காளை காளை கண்டுக்குட்டினா எதுக்காகமா?
ஆமாம், இது நம்ம ரேக்லா வண்டி மாடு அடிக்க இந்த விவசாயத்துக்காண்டி 7 மாதம் கண்டி இருக்கும்.
என்ன காரணம் திடீர்னு ரேஸ் மாடுல இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டீங்களா? ரேஸு
நம்ம அப்பா தாத்தா எல்லாரும் மாடு எல்லாம் மேய்ச்சாங்க. தாத்தா காலத்தில் மாடு எல்லாம் வண்டி அடித்தாங்க. அந்த ஆசையில போய் வாங்கியாச்சாங்க. இது 37 சொன்னாங்க. நம்ம ஆசைப்பட்டு வாங்கினால கொஞ்சம் 32க்கு முடிச்சாச்சு.
என்ன ரகமா இது?
இது நம்ம ஒட்டாங்கள.
ஒட்டான் ஒசூர் பக்கத்துல உள்ளது.
ஆமாம் ஆமாம், அந்த சைடில் உள்ளது.
ஒரிஜினல் தானே கலப்பா இது?
இது ஒரிஜினல் தான்.
வளர்ந்தா எப்படி இருக்கும் இது?
வளர்ந்தா தோரணே இருக்கும், ஜம்முன்னு இருக்கும்.
எவ்வளவு உயரத்து வரும்?
இது உயரம் நம்ம ஒரு 5 அடி வந்துருமா? 5 அடி 6 அடி நல்லா நம்ம வளர்க்கறத பொறுத்தா இருக்கு.
உங்க உயரத்து வந்துருமா?
நல்லா இறக்குற நம்ம பருத்தி கொட்டை வாரத்துக்கு 2 பருத்தி கொட்டை நல்லா சும்மா வச்சு தள்ளி எல்லாம் வச்சு நல்லா மேய்ச்சுமா நல்லா கால் நல்லா சரியான உயரம் வரும்.
நீங்க நினைச்ச மாதிரி அமைஞ்சுக்கிட்டா?
ஆமாம், நம்ம நினச்ச மாதிரி நினச்சதை விட நல்லா அமைஞ்சிக்கிட்டு காலை நம்ம எல்லா சந்தைக்குமே விட்டோம். சத்திரம் சந்தைக்கெல்லாம் ஏகப்பட்ட ஆட்டி போயிருக்கோம். அன்னைக்கெல்லாம் ஒரு கண்டி பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டு வந்துட்டோம். ரேட்டு அதிகமாக இருக்கணும்னு கொஞ்சம் ரொம்ப பிடிச்ச காலம் தான் விட்டு வந்துட்டோம்.
மேலப்பாளையத்துக்கு காளைகள் நிறைய வருதா?
ஆமாம், ஏகப்பட்ட மாடு வருது. ஆனால் நம்ம பார்த்ததுல இவ்வளோ நேரம் நின்று பார்த்தோம். 5 மணிக்கே வந்துட்டோம். இவ்வளோ நேரம் நின்னதில் இப்போ தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஒரு 7 மணி தான் கிடச்சிருக்கு நம்மளுக்கு காலையில். 7 மணி.
வண்டி கிண்டிலாம் பழகிருப்பாங்களா?
இது இன்னும் பழக்கலை. இது நம்ம தான் நம்ம வசக்கணும்.
கொண்டு பழகிடலாமா?
பழக்கிடலாம், கண்டிப்பாக பழக்கிடலாம். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் எதனாலும் நல்லா பண்ணலாம்.
பழகி
நம்ம கண்டில இருந்து வளர்க்க தான் நம்மளுக்கு நம்ம பேச்சு கேட்கும். பெரிய மாடெல்லாம் கொஞ்சம் திமுறும், கேட்காது.
போயில சொல்லு பேச்சு கேட்காது.
இது நம்ம பிள்ளை மாதிரி வளர்க்கலாம்.
வண்டி
வண்டி இருக்குது, வண்டியில் ரெடி பண்ணியாச்சு. நம்ம இல்லை இன்னும் கண்ணார கண்டி கிடக்கு, 2 கண்டி கிடக்கு.
ரெடி பண்ணியாச்சு.
அதனால வண்டி அடிச்சிருக்கோம். இல்லை ரேஸுக்கு போனதில்லை.
இதுக்கு முன்னாடி
இப்போ நம்மளுக்கு ஆசை கொடுக்கும். முதல்ல நம்ம தாத்தா காலத்தில் இருந்தாங்க, வண்டி மாடெல்லாம் அடிச்சிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வீடியோலாம் பார்த்துட்டு நம்மளுக்கு ரேக்கில் ஓட்டணும் ஒரு ஆசை.
ரேக்லாக்கு நல்லா இருக்குமா?
சூப்பராக இருக்கும். நல்லா பாஞ்சு போவாங்க மாட்டேன்.
அண்ணாச்சி எங்களுக்கு ஆலங்குளம் பக்கம் கழுநீர்குளம், தென்காசி மாவட்டம்.
இந்த மாடு வித்திருக்கீங்களா வாங்கியிருக்கீங்களா?
வாங்கியிருக்கோம். ஒரு கறவைக்கு ஒரு பண்ணைக்காக வாங்கியிருக்கோம். வாங்கியும் கொடுப்போம். இப்போ நான் தான் வாங்கியிருக்கேன்.
சரி,
அண்ணாச்சி இந்த மாட்டை 48,000 சொன்னாங்க. நாங்கள் 40 ரூபாய் வாங்கியிருக்கோம்.
40,000மா
ஆமாம், 5 5 கறவை சொல்லியிருக்காங்க. இனி 2 மாதம் கண்ணாச்சு. மாலப்பாளையத்தில் இன்னும் கொஞ்சம் கிராக்கே தெரியுது எங்களுக்கு. இருந்தாலும் கறவைக்காக வாங்கியிருக்கோம். பால் இருக்கும். 5 6 சொல்லியிருக்காங்க.
இருக்குமா? சொன்ன மாதிரி
சொன்ன மாதிரி 5 5 லிட்டர் தப்பாம இருக்கும். மாடு கெச்சப்பில் கிராஸ், கொஞ்சம் ஈத்து மாடு தான்.
சுத்த கச்சப்பு இல்ல.
சுத்த கெச்சப்பில் பண்ணைக்காக வாங்கியிருக்கோம் கறவைக்காக.
சுத்த கச்சப்புனா நம்ம யாருக்கா ஆகாதா?
சுத்த கெச்சப்பு நம்ம ஏரியா ஆகாது. ஈரோடு மாடு, வடக்கோள மாடு, நம்ம ஏரியா வெயில் தாங்காது.
கொஞ்சம் வெயில் தாங்கணும்.
ஆமா, இது தன்காட்டு மாடு, சங்கரவேல் பக்கம் உள்ள மாடு.
இப்ப சென்னையா இருக்கா இல்ல கறவையில?
இல்ல கறவை கறவை கண்ணு கிடக்கு. ஒரு 2 மாதம் கண்ணு இருக்கும்.
வயசு மாட்டுக்கு?
மாடு ஒரு 5 ஈத்து இருக்கும். பெரிய லெவலில் மாடு நல்ல மாடு. அது 60,000 சொன்னாங்க கூட செவலையா.
ஓகே.
அந்த செவலையா 60,000 சொன்னாங்கன்னா மாடு வந்து கறவை வந்து 9 லிட்டர் சொல்லியிருக்காங்க ஒரு நேரத்துக்கு.
60,000க்கு என்ன இருக்கு? 9 9 18.
ஆமா சொல்லியிருக்காங்க. நாங்கள் ஒரு 15 லிட்டர் கறவை இருக்கும் எதிர்பார்த்து வாங்கியிருக்கோம்.
யாரும் கேட்டாலும் கொடுக்கலாமா?
கேட்டா கொடுக்க மாட்டல, பண்ணைக்கு வாங்கியிருக்கோம். ஆமா ஆமா, கண்ணு அந்த செவலை கண்ணு, செவலை மாட்டு போல செவலை கண்ணு, இளங்கண்ணு.
மாடு கண்ணுட்டி உண்டோ?
இந்த மாடு கறவை இருக்கும். மாடு வந்து சிந்து கிராஸ்.
குளத்துக்கு எப்படி இருக்கு? குளம்
குணம் கொஞ்சம் பாயத்தாஞ்சு ஆளை பாய நாங்கள் மிஷின் போட்டு கறந்துருவோம்.
பால் திக்கா இருக்குமோ?
பால் பேட்டை அடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி என்னோட விவரம் தெரியல.
புலி எருமை எல்லாம் இருக்கு.
கோழி தான் 47,000 சொன்னாங்க. நாங்கள் ஒரு 38 ரூபான்னு வாங்கியிருக்கோம். ஆமா, வளர்க்கறதுக்கு அடுத்த பெருநாளைக்கு வளர்த்து விற்கிறதுக்காக வாங்கியிருக்கோம்.
ஓ, பெருநாளைக்கு எருமை விற்கணும்.
ஆமா, எருமை நல்லா இருக்கும், பால் போட்டால் விற்கும்.
கேரளாக்கு
ஆமா, அடுத்த பெருநாளைக்கு 1 லட்ச ரூபா விற்கணும் வாங்கியிருக்கோம்.
அந்த ரேஞ்சு விற்கணும்.
விற்கணும், வளர்த்துருவோம்.
சந்திரேரி
என்ன காரணம் ஒரு மாடு தான் வாங்கியிருக்கியா?
ஒரு மாடு தான் 40,000 வாங்கியிருக்கேன்.
ஏன் ஜோடி வாங்கலையா?
இல்லை, ஒத்தே தான் ஆகணும்.
ஒத்தை இதுக்கு ஜோடி அங்க கிடக்கா?
வீட்டில் எடுக்கு.
வீட்டுல கிடக்கு. ஓகே, நாடு சுத்த நாடு போல இருக்குன்னா கலசல் இருக்கு. அங்க உள்ள ஜோடி பொறுத்த கரெக்டா வருமா?
அது கொஞ்சம் கொஞ்சம் உயரம் கம்மியாக
உயரம் கம்மி. ஓய், பயங்கர சூட்டால இருக்கு. அதெல்லாம் தள்ளி இல்லைங்க. ரேஸுக்கா இல்லாட்டா சாதாரணமா?
ரதி தான்.
வயசு
வயது 4 பல்லு.
4 பல்லு. கலசலாம் இருக்குதா?
எங்களுக்கு கண்டு கலைய மாட்டேங்கல, உங்களுக்கு கண்டு தான் கலையுது. ஏய் சரி, ஒரு சந்தேகத்துக்கு ஒன்று தான் பிடிச்சது, வேற மாதிரி பிடிக்கல.
ஓய், வேற மாதிரி மனசுக்கு பிடிக்கல. என்ன கலர் இது?
கருமையில்.
ஓகே, ரேஸ்னா ஏதாவது டீம் பேர் உண்டா? உங்க பேர் ஏதாவது டீம்? ராஜேஷ் சந்திரகிரி டீமா? பிரைஸ் அடிச்சிருக்கீங்களா நீங்க?
ஆமாண்ணே.
எவ்வளவு ரூபா வரைக்கும் அடிச்சிருக்க பிரைஸ்?
10-15 பந்தயத்தில் முன்னாடி அந்த மாடு.
சரி, பந்தயத்துக்குன்னா இதுல எப்படி பார்த்து வாங்குனீங்க? கலசல் இருக்கணும் எப்படி?
அனுபவத்தில் வாங்க.
அனுபவம் பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் உங்களுக்குண்ணா.
அனுபவத்தில் வாங்குறது தான். ஆமாம்.
இது கூட சேர்ந்தது நல்லா ஓடுமா ஓட்டம்?
ஆமாண்ணே. போன வாரம் கூட முன்னாடி அரியநாயகபுரத்தில் ரெண்டாவது, வேலாயுதபுரத்தில் முன்னாடி, சந்திரகிரி உள்ளூர்லேயே முன்னாடி.
அதனால அப்படியா? சரி, பந்தயத்துக்கு வளர்க்குறீங்களா? பந்தயத்துக்கு வளர்க்குற லாபம் தானா?
லாபம் கிடையாது, பேருக்கு தான்.
திருக்கல்லூர் ஆழ்வாத்தனி இருக்கு.
ஆழ்வார் திருநகரி பக்கமா ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
பக்கம் ஒரு கன்று.
என்ன ரகம் இது?
இது வந்து மொட்டை மொட்டை மொட்டை
ஹோய் ஹோய், மொட்டை. உண்மையிலே மொட்டை தானா? இதை சிலர் கொம்ப வெளியே அவங்கள இது பண்ணி எடுத்துப்பாங்களா?
இல்லை இல்லை, இது மொட்டை மொட்டை பிறவிலே மொட்டை.
பிறவியில மொட்டை. பிறவியில மொட்டைனா நமக்கு என்ன லாபம்? அதையா இப்போ பால் நிறைய இருக்குண்ணா.
மொட்டை நல்லா பால் கறக்கும்.
இது எத்தனை லிட்டர் எதிர்பார்க்கீங்க பால்?
4.5 நாள் சொல்லியிருக்காங்க. நாங்கள் ஒரு 4 நாள் எதிர்பார்க்கோம்.
கண்ணுட்டி குடிக்க கூடாதோ? அதான் தப்ப தள்ளி விடுதோ.
ஆமாம், கண்ணுட்டி பால் குடித்தா ரொம்ப குடிச்சா பீச்சிரும்.
என்ன காரணம் என்னாச்சு? ஓ, நிறைய குடிச்சிடக்கூடாது.
அப்போ எவனும் அவங்க கறக்காம வச்சிருக்காங்க.
ஓ, அப்ப என்ன பண்ணுவீங்க வீட்டுல போய்?
நாங்கள் வீட்டில் போய் சாயங்காலம் பால் கற வச்சு பால் கறப்போம்.
சாயங்காலம் தான் போனோன்னு செய்ய மாட்டீங்களா?
போனோடனே கறக்க முடியாது. ஒரு 3, 3:30 கறந்துரும், சரியா வரும்.
ஒண்ணு செய்யாதா?
ஒன்றும் இல்லை, லேட்டாக லேசாக காய்ச்சல் ஆகாது, லேசாக பால் காம்பில் ஒழுகும்.
லேட்டாக லேட்டா சில காய்ச்சல் வர வருங்களா? சரி, எவ்வளவு பால்?
அவர் 4.5 4.5 சொன்னார். நாங்கள் 4 நாள் கன்ஃபார்மாக கறக்குன்னு சொன்னாங்க. ஏன்னா பை கட்டு எல்லாம் மாடு நல்லா இருக்கு.
காம்பெல்லாம் செக் பண்ணீங்களா?
அது காம்பெல்லாம் 4 காம்பு நல்லா இருக்கு. நல்லா செக் பண்ணி பார்த்தோம்.
நல்லா இருக்கு.
செவலை மாடு வந்து நல்லா கறக்கும் பால். ஆமாம், நேரம் செவலை வந்து நல்லா கறக்கும்.
திக்கா இருக்குமா?
ஆமாம், பால் நல்லா திக்கா இருக்கும் செவலை மாடு வந்து. எங்கள் வீட்டில் இப்போ நாங்கள் ஒரு 5 மாடு கிடக்கு.
5 மாடு. அது எல்லாமே செவலை தானா?
இல்லை, கரும்போரும் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ரெண்டு கலந்து கிடக்குதா?
கலந்து. ஆனால் செவலை மாடு பால் நல்லா திக்கா இருக்கும். அவங்க 38 சொன்னாங்க, நாங்கள் ஒரு 32ங்க.
பரவாயில்ல, 6 ரூபா குறைச்சிங்க.
பரவாயில்ல, நம்ம குறைச்சி கண்ணுட்டி காலங்கண்ணு.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி என்னது? ஒழுங்கா பால் குடிக்கல, ரொம்ப தொலமாலாம் இருக்கு.
அது அவங்க கொஞ்சம் கறந்துருப்பாங்க, நம்ம இன்னும் கொஞ்சம் பால் ஓட வேண்டியது தேத்திடலாம்.
போட்டு தேத்திருவீங்களா? இந்த பால் மாட்டுக்கு ஒரே ஒரு தீவனம் சொல்லுங்க, பெஸ்ட் தீவனம் என்னது அண்ணாச்சி? என்ன கொடுத்தா நல்லா பால் இருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சு?
நல்ல பால்னா சோழநாத்து போடணும். சோழநாத்து
சோழநாத்துல நிறைய வகைகள் சொல்றாங்க, அது என்ன வகை நல்லா இருக்கும்?
நல்ல என்ன ரகம்னா அது காக்கா சோளம் நல்லா இருக்கும்.
காக்கா சோளமா? ஏதோ கலப்பு சோளம் அது இதுன்னு சொல்றாங்க. அதெல்லாம்
மொத்தத்தில் சோழநாத்து போட்டாலே மாடு பால் நல்லா இருக்கும், மாடு நல்லா மெலியாது.
சோழநாத்து கண்டிப்பா வேணும். அது காஞ்ச மாதிரி குடிப்பீங்களா பச்சையில குடிப்பீங்களா?
கண்டிப்பாக பச்சையிலும் போனால் காஞ்சது அதோட நல்லா இருக்கும்.
பெஸ்ட் வைக்க போற மாதிரி அடைஞ்சு வச்சுன்னா காக்கா சோளம்.
பெஸ்ட். வைக்க போடும்போது நல்லா தின்னுட்டே இருக்கும். காக்கா
மாடு மட்டும் தான் ஆடு வளர்க்கீங்களா?
ஆடு ஒரு 6 கிடாவும் ஒரு 5 ஒரு ஆடும் கிடக்கு.
கிடக்கு. எது லாபமா தெரியுது, ஆடு வளர்ப்பா மாடு வளர்ப்பா?
பால் என்ன தினமும் காசு பார்க்கலாம், அதுக்கு அது மொத்தமாக கடைசியில் தான் பார்க்க முடியும். நம்ம விற்றா 50 ரூபாய்க்கு விற்கலாம். நான் அவங்க எங்கள் வீட்டில் கறக்கவங்க 30 ரூபாய்க்கு தான் எடுக்காங்க. ஏன்னா நம்மளுக்கு மாடு 2-3 கிடைக்கிறனால ஒன்றும் தெரியல.
அண்ணாச்சி 30 ரூபா நஷ்டம் இல்லை, 50 60 ரூபாய் வித்தானே ஏதாவது கிடைக்கும்.
ஆமாம், கிடைக்கும்.
என்ன
நம்மளுக்கு மாடு வீட்டில் கிடைக்கிறனால அப்படி ஒன்றும் தெரியல. விவசாயம் இருக்கனால விவசாயத்தையும் பார்த்துட்டு அந்த மாட்டையும் பார்த்ததுனால நம்மளுக்கு ஒன்றும் தெரியல.
50 ரூபா ரேஞ்சுக்கு கொண்டு வர முடியாதா பால் ரேட்டா விலை உங்க ஏரியால?
கொண்டு அது நம்மளே கறந்து விற்றா விற்கலாம்.
ஓ, லோக்கல்ல கொடுத்தாங்களா?
நம்மளுக்கு கறக்க தெரியாதனால அவங்க பால்காரங்களே கறந்துட்டு போயிடுவாங்க. நம்ம இந்த மாடு இல்லை விவசாயம் இப்போ வயக்காடும் போயிட்டு வருவோம் அப்படிங்கும்போது அது இதுக்கும்போது எல்லாம் ஒன்று போயிடும்.
ஓ, டயர்ட் ஆயிரும், உங்களால் முடியல. சிக்காரக்குடி.
காலை விவசாயத்துக்கு போகுது. விவசாயம் நல்லா பார்ப்போம், வளர்த்தும் விற்கலாம். 1 லட்ச ரூபா சொன்னாங்க, 80,000 ரூபான்னு வாங்கியிருக்கு.
ஆ,
மணப்பாறை மணப்பாறை.
மணப்பாறை மாடு
மணப்பாறை. எழுவலாம் அப்படி இருக்கும், நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும், நல்ல காளைகள்.
4 பல்லு.
ஆ.
இன்னும் எத்தனை வருஷம் வச்சு அடிக்கலாம்?
என்ன 10-15 வருஷத்துக்கு அடிக்கலாம்.
இன்னும் வச்சா 10 வருஷம் அடிக்கலாம்.
பள்ளி சேர என்ன 5-6 வருஷம் ஆகும்.
வீட்டுக்கு பொருத்தமான மாடுகள் அதான் வாங்கியிருந்தேன்.
பொம்பளை பிள்ளைல அவுத்திருக்கு நல்லா இருக்கும். ஆளுக்குள்ள பாயாது உதையாது.
குணத்துக்கு சூப்பரா இருக்குண்ணே.
ஆமாம்,
சூப்பர்.
ரொம்பலாம் நல்லா இது பண்ணியிருக்காங்களாண்ணே.
நல்லா இது பண்ணியிருக்காங்க, நல்லா
என்ன கலர் அண்ணாச்சி? கலரு
மயில
2 மயிலை நாங்கள் 5-6 சொட்டு மாடு பார்த்தோம்.
மயிலை.
எங்களுக்கு இந்த மாடு தான் பிடிச்சிது, அதனால நாங்கள் இதைத்தான் வாங்கினோம்.
ரேஸு கீசுக்காகுமா?
ரேஸுக்கெல்லாம் அது
ஆகாது ஆகாது.
ஆகாது.
விவசாயத்துக்கு தான்,
வண்டி மாடு உழவுக்காக வாங்கிட்டு போறீங்க.
உழவுக்கு விவசாயத்துக்கு நல்ல மாடு.
விலை எப்படி இருக்குது இன்னைக்கு?
இன்னைக்கு விலை பரவாயில்ல, பரவாயில்லாத மாடு. எங்களுக்கு
போன வாரத்துக்கு இந்த வாரம் கம்மி தான்.
போன வாரம் இதோட கூடுதல் இருந்தோம்.
ஆமா, இதோட
கூடுதலாக இருந்து
ஆனா இந்த வாரம் நிறைய வந்துருந்தா, காலை ஏகப்பட்டு வந்துருந்தா.
வந்திருந்தா நல்ல காலம்.
இந்த மாதிரி வரல.
4 வாரம் வந்து 5வது வாரம் மாடு வாங்கி.
4 வாரம் நான் வந்திருக்கேன், வந்து தான் இதை வாங்கிக்கிறேன், அலைஞ்சிருக்கேன்.
அப்படியா? ஆ, 4 வாரம் இதுக்காக அலைஞ்சிருக்கியா? அது பிறகு இதான் கிடைச்சிருக்கு.
இந்த காலம் தான் கிடச்சிருக்கு, நல்ல காலம்.
ஆனால் குறும்பூர், திருச்செந்தூர் பக்கத்தில் குறும்பூர்.
என்ன காரணம் கிடாரியா வாங்கியிருக்கல?
இது வளர்ப்புக்கு போகுது.
எப்படி என்ன பிளான் இது?
இது வளர்த்து பால் கறந்து தான், வேற என்ன இல்லை.
கொஞ்சம் பெருசான வித்துருவீங்களோ?
பாலுக்கு போட்டுருவோம்.
பாலுக்கு தானே?
ஆமாம், பால் பண்ணைக்கு தான்.
பால் பண்ணைக்கு
பண்ணைக்கு ஒன்று 12 ரூபா சொன்னாங்க, ஒன்று 10 ரூபாய்க்கு முடிஞ்சு.
எல்லாம் 10 ரூபா ரேஞ்சு தான்.
ஆமாம், 10 ரூபா இருந்துச்சு.
பரவாயில்ல. நீ எவ்வளவு நாள் ஆகும் பருவத்து வரைக்கும்? நீ எவ்வளவு நாள் ஆகும்?
இது பருவத்துக்கு வேற இன்னும் ஒரு வருஷமாக ஆகும். பண்ணையில் ஒரு 8 போல கிடக்கு.
8 கிடக்கு. எல்லாமே இதே மாதிரி தானே?
இதோட பருமாடு, பால் மாடு. இந்த மாதிரி வாங்கினா நமக்கு லாபம்.
லாபம்னா 30 ரூபாய்க்கு 3 வாங்கிடலாம்.
மாடு கொண்டு வாங்கினா ஆமாம் வாங்கிடலாம்.
அது 30 ரூபாய்க்கு 1 தான் வாங்க முடியும்.
30 ரூபாய்க்கு ஒன்று தான் வாங்க முடியும்.
இப்போ மாடு வளர்ப்பு எப்படி லாபத்துல போதா எப்படி என்னாச்சு? சிலர் நஷ்டங்காங்க, இந்த இல்ல புண்ணாக்கு விலை அது இதுன்னு கூட்டிட்டுங்காங்க.
மாடு வளர்த்து விற்றா லாபம் தான். நம்ம வளர்க்குறத பொறுத்து இருக்கு.
தோட்ட வசதிலாம் இருக்கலாம், இட வசதிலாம்.
இடம் வசதி இருக்குது, தோட்டம் இருக்குது.
வெள்ளாமொழி போகுது.
என்ன காரணம் ஒரு காலம் வாங்கிருக்கல?
வீட்டில் ஒன்று இருக்கு.
ஜோடி பொருத்தம் ஜம்முன்னு வருமா?
ஜோடி போகிறது ஜம்புன்னு வரும்.
எவ்வளவு?
55 சொல்லி 45 வாங்கியிருக்கு. இது ஒட்டை மாடு கிராஸு.
ஒட்டா மாடு கிராஸ்.
ஆமாம், கலர் இது மோட்டர் கருப்பு.
இது தூத்துக்குடி மாவட்டம் அழகாபுரிக்கணும். 30 ரூபா சொன்னாங்க, 24,500க்கு முடிஞ்சது.
என்ன காரணம் இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சது? இவ்வளவு மாடு வந்துருக்குல்ல,
மாடு இளம் மாடு, தலையத்து மாடு, கலர் நல்லா பிடிச்சிருக்கு.
கலர் அழகா இருக்குண்ணே.
அழகா.
பால் எவ்வளவு சொன்னாங்க? பால்
பால் 4, 3, 7 தான். மாடுக்கு பால் கூட்டிக்கிடலாம்.
கூட்டிடுவீங்களோ?
ஆ, தீனி புண்ணாக்கு
எப்படி கூட்டுவீங்க? தவிடு வச்சுன்னா வளர்க்குற தோட்ட வசதியெல்லாம் இருக்குங்களா?
தவிடு வச்சு கூட்டி.
இதோ இல்லையா? மேய்ச்சல் தான் தோட்டம் இருக்குது.
ஆ, இருக்கு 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 இருக்கு.
எத்தனை மாடு வளர்க்கீங்க வீட்டில்?
மாடு வீட்டில் 10 மாடு கிடக்கு.
10. இது ஒன்று 11
ஆ, வருமானம் கிடைக்க மாட்டேங்க, அதை விட்டு போக முடியல. இல்லை, ஆமாம், இறங்கியாச்சு.
இறங்கியாச்சு இல்லைண்ணா?
இல்லை,
இப்போ எவ்வளோ அண்ணாச்சி உங்கள் ஊரில் ஒரு லிட்டர் பால் எவ்வளோன்னு கொடுத்துட்டு இருக்கீங்க நீங்கள்? ரேஞ்சில் போயிட்டு இருக்கு பால்லாம்
பால் இப்போ அங்கே 60 ரூபாய்க்கு போய்.
60 ரூபா.
ஆமாம், இது கிராஸ் மாடு தானே, திக்காக தான் இருக்கும் பால்.
நல்ல டிகிரி அடிக்கும்.
ஆமாம், மேய்ச்சலுக்கெல்லாம் நல்லாயிருக்கும்.
மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும் இது? தூத்துக்குடி வெயில் கூடுதலாக இருக்குங்களா?
ஆமாம், வெயில் தாங்கும் அந்த மாடு.
நல்லா ஏழை மாடு தானே?
ஆ, எல்லாம்.
காம்பெல்லாம் அப்படி பார்த்தீங்களா? செக் பண்ணீங்களா?
ஆமாம், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
ஆ, இது ஏகப்பட்ட மாடு பார்த்தாச்சு.
சிந்து கிராஸு.
இதுதான் செலக்ட் ஆயிருக்கு.
ஓகே, இந்த கலர் தான் பிடிச்சிருக்குண்ணே. எந்த ஊருக்கு?
மருதம்புத்தூர் போகுது.
மருதம்புத்தூர்.
35 சொன்னாங்க, 28ன்னு வாங்கிருக்கோம்.
என்ன ரக மாடு?
சிந்துக்கு.
சிந்து கிராஸ்னா பால் எவ்வளவு இருக்கும்? பால்
பால் 4 3 இருக்கு.
பாலாமடை போகுது.
பலாம்படை. ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
25 27 28 சொன்னாப்புல. 22.
22.
ஆமாம்.
விலை எப்படி சரிதானே அண்ணாச்சி?
விலை சௌரியம் தான்.
சௌரியம் தான்.
ஆமாம்.
எத்தனை லிட்டர் பால் இருக்கும்?
பால் அவர் சொல்லுதாரு 3 4 இருக்குங்காரு.
உங்க கணிப்பு?
இல்லை, நமக்கு ஒரு 2 2 வரும். அதுக்கப்புறம் தான் பாலை நம்ம சாப்பாடு போட்டு தேத்தணும்.
என்ன தீவனம் கொடுத்தா மாட்டுக்கு நல்லது அண்ணாச்சி உங்களுக்கு தெரிஞ்சு?
மிச்சர் புண்ணாக்கு, கோதம்பு தவிடு, கடலை புண்ணாக்கு இதெல்லாம் போடணும்.
எல்லாம் போட்டால் தான் வரும்.
பால் ஆகும்.
அது போடாம
பால் ஏறாது.
இப்போ எல்லாம் இழுக்கல.
ஆமாம், அது தவிடு புண்ணாக்கு விலை கட்ட மாட்டேங்குது.
அதான் விலைலாம் ரொம்ப கூட்டிக்கல தவிடு புண்ணாக்கலாம்.
ஆமாம், பால் கறந்தெல்லாம் ஒன்றும் மிச்சம் வராது. ஏதோ ஒரு ஆசைக்கு நடக்க முடியாதா? வயசான காலத்தில் இதை பார்த்து கறப்பு பண்ணு.
ஒரு லிட்டர் பால் எவ்வளோ அண்ணாச்சி குடிக்கீங்க?
27 ரூபா. 27.
27 ரூபா கட்டுப்படி ஆகாது. சிலர் 50 ரூபா 60 ரூபாங்காங்க.
50லாம் சும்மா.
27 கட்டுப்படி ஆகாதா? போடுறது மிச்சர் புண்ணா புண்ணாக்கிக்கே.
சும்மா எனக்கு நமக்கு நடக்க முடியல, ஏதாவது பார்த்து பார்த்துக்கிட்டு.
மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்?
மேய்ச்சலுக்கு
வெயிலுக்கு இல்லை, தாங்காது.
வெயில் தாங்காது. ஆமாம்.
மணி இப்போ 9 மணி. இப்பவுமே கொஞ்சம் இலக்கமா இருக்கேன்னா கொஞ்சம் நிழல்ல போட்டு தான் வளர்க்கணும்னா.
ஆமாம். ஆமாம், அது இப்போ நிறைய மாடு பார்த்தான்.
இதான் கிடைச்சது.
நமக்கு பிடிச்சது இதுதான். நம்ம ஒரு பணத்துக்கு தந்தபடி வாங்க முடியும்.
திருநெல்வேலி தான்.
திருநெல்வேலி டவுன் சிட்டிக்குண்ணே.
டவுனுக்கு.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டியுமா?
ஆ, சிட்டிக்கு. ஆமாம்.
30 ரூபா சொல்லி 25.
25 ரூபான்னு முடிஞ்சு.
பால் எவ்வளோ இருக்கும் அண்ணாச்சி?
பால் 2 2 இருக்கு.
விலை சரிதானா?
விலை கூட தான்.
உங்க மதிப்பு எவ்வளவு காணும்?
எங்கள் மதிப்பு என்ன ஒரு 20 ரூபாய்க்கு.
20 ரூபா கண்ணுட்டி இருக்குல்ல?
ஆமாம்.
அதனால தான் அதுனா.
ஆமாம், கொஞ்சம் பிள்ளை பாலுக்கு.
வீட்டுக்குண்ணே?
வீட்டு பால் பிள்ளை.
வீட்டு மாதிரிலாம் நாடு கிராஸ் தானா?
ஆமாம், கிராஸ் இருபது.
இருபிறவி.
சிரண்டா சிரண்டா மாடு எல்லாம் கிடாரி வேலுக்கு தாங்கும். மேய்ச்சல் நம்ம மேய்ச்சல் கரெக்டாக இருக்கும். பால் அவங்க 6 லிட்டர் இருக்காங்க, நமக்கு 5 லிட்டர் இருந்தால் போதும். அது தெரிஞ்சாலும் மாடு தான்.
தெரிஞ்சவங்க அந்த பிரச்சனை இல்லைண்ணே.
இல்லை மேயும் குடிகாட்டில் மேயும், காட்டில் அடிக்கும். நம்மளுக்கு காட்டில் தான் மேயணும், வெயில் தாங்கணும்.
ஓ, வெயில் தாங்கல.
நம்மளுக்கு காம்பெலாம் பூங்காம்பு.
காம்பு எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. செக் பண்ண பிரச்சனை இல்லை, கம்ப்ளைண்ட் இல்லை.
யாரெல்லாம் கறக்கலாம், கம்ப்ளைண்ட் இல்லை.
வெயில் தாங்கன்னா கருப்புள்ள தாங்காதுன்னு சொல்லுவாங்களா சிலர்.
தாங்காது. இது கிடாரி மாடு, வெயில் காட்டில் அடிச்ச மாடு தான், தெரிஞ்சால் மாடு தான், மேஞ்ச மாடு.
இப்போ ஏற்கனவே மேய்ஞ்சது.
அவங்க 26 ரூபா சொன்னாங்க, 24 ரூபா முடிஞ்சு.
24. விலை எப்படி இருக்கு?
விலை பரவாயில்ல.
வியாபாரத்துக்கு போதா ஒரு சொந்த யூஸுக்கு போதா?
நம்ம சொந்த யூஸ் தான் போகுது. நம்ம ஒரு சில ஆளுங்க இந்த செவலை பிடிப்பாங்க, கருப்பு. நம்ம கருப்பு ராசி கொஞ்சம், அதான் கருப்பு வாங்கியிருக்கு.
நீங்க இளம் வயசா இருக்கீங்களா? மாடு யார் வளர்க்குறது?
மாடு நானும் தாத்தா.
தாத்தாவும்.
ஆ,
மாடு வளர்ப்பு லாபம் தானா? இளைஞர்கள் வரலாமா உள்ள?
ஆமாம், லாபம் தான். வரலாம் வரலாம்.
எல்லாம் புண்ணாக்கோல அதெல்லாம் கூட்டிட்டு கட்டுப்படி ஆக மாட்டேங்குங்க.
ஆமாம், பாலும் கூட்டிட்டுல விலை.
எவ்வளோமா ஒரு லிட்டர்? இப்போ 50 ரூபா குடிக்க.
பால் 50 ரூபா. ஆ, கட்டுப்படி ஆகாது.
30 40னா கட்டுப்படி ஆகாது. 50 ரூபா பரவாயில்லண்ணா.
பரவாயில்ல, பரவாயில்ல.
எத்தனை மாடு வளர்க்கீங்க?
நாங்கள் ஒரு 7 மாடு போடுவோம்.
ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் எடுப்பீங்க?
50 லிட்டர் பால் ஊற்றுவோம்.
50. நீ வருங்காலத்தை என்ன செய்யலாம்னு ஐடியா?
ஆ, மாடு தான் அப்படி மாடு
நீங்க பெருக்கணும்,
மாடு பெருக்கணும். செட்டு தொழு மாதிரி போட்டு பெரிய பண்ண மாதிரி போட்டு மாடு பெருக்க வேண்டியதான்.
பெருக்கணும்.
இது மாதடா இருக்கும், வீரலூருக்கு பக்கத்தில் 5 கிலோமீட்டர். மாடு கண்ணுக்குட்டி குடும்பத்துக்கு தான், குழந்தைகள் வீட்டு பாலுக்கு தான்.
வீட்டு பாலுக்குன்னா
வீட்டு பாலுக்கு தான். பால் வந்து 4 3 சொல்லியிருக்காங்க. 4 3 இருக்கும் நம்பிக்கையில் தான் கொண்டு போகிறோம்.
விவசாயியா வியாபாரியா? நீங்க
விவசாயி தான் நாங்கள். சிந்து பறவை மனசுக்கு மாடு நல்லா இருக்கு, மாடு தரம் நல்லா இருக்கு.
இல்ல என்னெல்லாம் பிடிச்சிருந்து? இது மேய்ச்சல் வளர்ப்பீங்களா வீட்டிலே தான் போட்டு வளர்ப்பீங்களா?
இல்லை நாங்கள் மேய்ச்சலுக்கு விடுவோம், விவசாயம் இருக்குது, விவசாயத்தினால விடுவோம்.
விவசாயத்துக்கு இடம் இருக்குண்ணா.
இடம் இருக்கு.
கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி என்னது?
இது வந்து காளைங்கன்னு.
கலைஞர். வயசு எத்தனை வயசு இருக்கும்? எத்தனை ஈத்து?
வயசு வந்து 3 ஈத்து, இது 3 ஈத்து இருக்கும்.
இன்னும் எத்தனை ஈத்து வச்சுக்கலாம்?
ஒரு 4 ஈத்து வச்சுக்கலாம். அவங்க சொன்னது வந்து 37 கிட்ட சொன்னாங்க. நாங்கள் முடிச்சது வந்து 25ன்னு முடிச்சிருக்கோம்.
25.
ஆமாம்.
அப்ப பரவாயில்லையா, திறமையா தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
நீங்களே வாங்கினா புரோக்கர் யாரை வச்சு வாங்குனீங்களா?
புரோக்கர் டேரெக்டாக சம்சார்ட்டு வாங்கிட்டோம், அதனால பரவாயில்ல.
மனசுக்கு நல்லா இருக்கு.
சிங்கம்பாறை போகிறேன்.
சிங்கம்பாறை பசுமாடா?
ஆமாம், பசுமாடு.
ஈனிட்டா?
இல்லை, ஏன்னா.
ஈனல. என்ன காரணம் ஈனாதது வாங்குறீங்களா? அதுல என்ன லாபம் நமக்கு?
என்ன 60 ரூபாய்க்கு இப்போ 20 ரூபான்னு வாங்கியிருக்கு. பல் போடல.
பல் போடல, இளம் கண்டுபிட்டி தான்.
ஆமாம், இளங்கண்டி பருவத்துக்கு இப்போ வராண்டி பருவம் தான்.
இன்னும் பருவத்துக்கு எவ்வளவு நாள் வராங்க? இல்ல இப்படி வாங்குறதுல நமக்கு என்ன லாபம்? செலவு ஒரு மாடு ஒரு கண்டுபிட்டி தான் லாபம் லாபம்னு சொல்றாங்க எல்லாரும்.
லாபம்னா இப்போ 20 ரூபாய்க்கு, இப்போ 20 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோமா? பெருசாகினா 60 ரூபாய்க்கு விற்கலாம். 40 ரூபா லாபம் இருக்கா?
ஓ வளர்த்து ஓ 60 வரைக்கும் போயிருமா?
60 ரூபாய்க்கு விற்கும்.
இது வளர்ந்துச்சுன்னா பால் எவ்வளவு இருக்கும்? வாய்ப்பு இருக்கு 10 தாண்டுமா?
பால் ஒரு 10 லிட்டரு வரும். 10 தட்டும்.
விவசாயி தானே வியாபாரியா? நீங்க விவசாயி தான்.
வியாபார சேவை. ஆமாம்.